அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அமாவாசை kuzhatheiva vazhibadu தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 2 வாரத்துக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கார்த்திகை தீப குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லிட்டு. அதுக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து அமாவாசை பூஜை அன்னைக்கு எடுத்தது. எங்களுக்கு குலதெய்வம் வந்து 4 சாமிங்க. முதல்ல வந்து நம்ம கன்னிமாருக்கு சாமி பூஜை போடுவோம், அப்புறமா புடவைக்காரிக்கு சாமிக்கு பூஜை போடுவோம், அப்புறம் கருப்பு சாமிக்கு போடுவோங்க. அதுக்கு பிறகு தான் periyandichi அம்மனுக்கு போடுவோம். இந்த 4 சாமி காவல் தெய்வம். அந்த சாமிக்கெலாம் பூஜை போட்டுட்டு தான் இந்த சாமிக்கு பூஜை போடுவாங்க. இப்போ நம்ம பூஜை பார்க்க போகலாம் வாங்க.
देवाः प्रणेमुर्विगतज्वराः। शुश्नुवुः श्रीमहालक्ष्मीं ललितां वैष्णवीं पराम्। श्रीदेवाः उवाच। जयलक्ष्मी जगन्मातः जयलक्ष्मी परात्परे। जय कल्याणनिलये जय सर्वकलात्मिके। जय ब्राह्मी महालक्ष्मी ब्रह्मात्मिके परा।
இதுதாங்க எங்களோட குலதெய்வ பூஜை. மற்ற சாமிங்களுக்கு போட்ட பூஜையும் நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நீங்களும் அமாவாசைக்கு கோவிலுக்கு போவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் முடிஞ்சது. அதுக்கு பிறகு சாமி வந்து தீர்த்தம் தெளிச்சிட்டு எல்லாருக்கும் நீர் கொடுப்பாரு. அதை வாங்கிட்டு நாங்களும் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.